Hello friends, welcome to Joylin Diary. இன்றைக்கி நம்ம டைரியில் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு ஹார்வெஸ்டிங் பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா கத்திரிக்காய் வளர்ந்துருக்கு. ஸோ கத்திரிக்காய் நம்ம பறிச்சிருவோம். இன்றைக்கி நம்ம வந்து சக்கரவள்ளி கிழங்கு 4 பேக்கில் நம்ம போட்டு வச்சுருக்கோம். ஸோ அந்த பேக்கில் கிழங்கு ஃபார்ம் ஆகிருக்கு. நம்ம எந்த அளவுக்கு கிழங்கு ஃபார்ம் ஆகிருக்குங்கிறத டுடே அப்டேட்டில் நம்ம பார்க்கலாம். இங்கே இருக்கிற பேக்லேயும் ஒரு 2 கத்திரிக்காய் இருக்குது, பறிச்சிடலாம். இங்கே பாவக்காய் வந்து பழுத்து அதோடைய சீட்ஸ் வந்து நான் காய வச்சு வச்சுருக்கேன். ஸோ இதில் சீட்ஸ் இருக்குது. இன்னும் ஒரு நாள் காஞ்சது அப்படின்னா இதை வந்து நம்ம வந்து சீட்லிங் பண்ணுறதுக்கு நம்ம எடுத்துக்கலாம். இன்றைக்கி இந்த பேக்ஸ் எல்லாம் தான் நம்ம வந்து காலி பண்ண போகிறோம். ஸோ எந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு வந்து சக்கரவள்ளி கிழங்கு ஃபார்ம் ஆயிருக்கு அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம அப்டேட் நம்ம பார்த்துடலாம். கிழங்கையும் நம்ம எடுக்கலாம். எகெயின் இதோட ஸ்டிக்கை வந்து நம்ம வச்சோம் அப்படின்னா மறுபடியும் நம்மளுக்கு கிழங்கு ஃபார்ம் ஆகும். ஸோ இந்த பேக்கை இன்றைக்கி நம்ம காலி பண்ணிடலாம். இந்த இயர் வந்து நம்ம இதை ஜான்வரியில் நம்ம போட்டோம். கிட்டத்தட்ட நம்மளுக்கு இப்போ 5 to 6 months ஆக போகுது. ஸோ நம்ம இந்த பேக்கில் உள்ள கிழங்கை நம்ம எடுத்துடலாம். கிழங்கு வந்திருக்கான்னு தெரில, பார்ப்போம். இருக்குது, இங்கே பாருங்கள் கிழங்கு இருக்குது. இந்த குச்சிகளையெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னா இங்கே பாருங்கள் கிழங்கு இருக்குது. இங்கே பாருங்கள் சூப்பராக வந்திருக்கு கிழங்கு. இந்த ஸ்டிக்ஸை வந்து குச்சிகளை எகைன் நம்ம வந்து வச்சோன்னாலும் நம்மளுக்கு வந்து கிழங்கு வந்து வரும். நான் இப்போ அப்படி தான் வச்சுட்டு இருக்கேன் ஒரு ஒரு தடவையும். இதெல்லாமே சூப்பராக நம்மளுக்கு மறுபடியும் க்ரோ ஆகும்.
நம்மளுக்கு ஒரு பேக்லேருந்து சின்ன சின்னதாக தான் கிழங்கு இருக்குது, பட் நல்லா இருக்குது, நிறைய கிழங்கு இருக்குது. இதெல்லாம் நம்ம நெக்ஸ்ட்டு இதுக்கு வந்து நம்ம நடுறதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம இந்த ரெண்டாவது பேக்கை நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணலாம். இதில் ஒரு சைடு தான் நான் வச்சேன் பாருங்கள். ஒரு இதில் தான் கிழங்கு இருக்குன்னு நினைக்கிறேன். பார்ப்போம், நம்ம மண்ணை எடுத்துட்டு பார்ப்போம். இப்போ மண்ணை கொட்டி பார்ப்போம் இருக்கான்னு. இங்கே ஒரு கிழங்கு இருக்குது. இது இப்போ தான் வளர்ந்துட்டு இருக்குது. இதை வச்சோன்னா எகெயின் வரும். ஸோ இந்த பேக்கில் நம்மளுக்கு ஒரு 2 கிழங்கு கிடச்சிருக்கு. மூணாவது பேக்கை நம்ம இப்போ எடுக்கலாம். இதுவும் நம்ம வேர்லேருந்து அப்படியே தூக்கிடுவோம். ஸோ இதில் வந்து குட்டி குட்டியாக 2 கிழங்கு தான் இருக்குது. இன்னும் ஒரு பேக் தான் இருக்குது. இதையும் நம்ம எடுத்துடலாம். இதுலேயே அந்தளவு கிழங்கு இல்லை. நம்ம ஃபஸ்ட்டு எடுத்ததில் தான் நிறைய கிழங்கு நம்ம எடுத்தோம்.
இன்றைக்கி 4 பேக்லேருந்து நம்ம வந்து இந்த கீரைகளை எல்லாம் எடுத்துட்டு இதெல்லாம் நம்ம எகெயின் வந்து நம்ம ரீக்ரோ பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதை மறுபடியும் வச்சோன்னா எகெயின் கிழங்கு ஃபார்ம் ஆகும். நம்மளுக்கு டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நம்மளுக்கு ஒரு 1லேருந்து 1.5 kg கிழங்கு வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கும். சிலதெல்லாம் நம்மளுக்கு ரொம்ப குட்டியாக தான் இருக்குது. பட் பரவாயில்ல, ஒரு 2-3 கிழங்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு நல்லா பெருசாகவே இருக்குது. ஸோ இதுதான் இன்றைக்கி நம்மளுடைய கார்டனுடைய அப்டேட் அண்ட் ஹார்வெஸ்டிங். நம்ம ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு ஹார்வெஸ்ட் பண்ணோம். அதுவும் சக்கரவள்ளி கிழங்கு ஹார்வெஸ்ட் நம்ம பண்ணியிருக்கோம். அது கூட ஒரு 2-3 கத்திரிக்காய் தான் இருந்துச்சு. மீதி எல்லாமே வந்து நம்ம எகைன் வந்து ரீப்ளான் பண்ணணும். ஸோ ரீப்ளான் பண்ணதுக்கப்புறம் நம்ம எகைன் வந்து நம்மளுடைய அப்டேட்ஸ் எல்லாமே பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் வேறு ஒரு அப்டேட் அண்ட் ஹார்வெஸ்டிங்கோட நம்ம மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய்.